விஜய் அண்ணாவும்
நல்ல பார்ட்னர்ஷிப், இப்படியே மைண்டன் பண்ணி ஓட்டுங்க.
நீங்க எந்த இடம் அக்கா? நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அக்கா.
ஒரு மனுஷன் போய் பேசலாம்,
முன்னுக்கு இருக்கிறவரு
எப்படி அவங்களுக்கு வெக்கமே இல்லையாடா?
எனக்கும் தெரியாது, தெரிஞ்சவர்கள் கொமாண்ட் பண்ணுங்க.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
இன்றைக்கு யாரு போட்டாங்கன்னு தெரியல, இங்க பாருங்க.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற.
நயன்தாரா அக்காவும் விஜய் அண்ணாவும்
நல்ல பார்ட்னர்ஷிப், இப்படியே மைண்டன் பண்ணி ஓட்டுங்க.
நாங்க மட்டக்களப்பு. நாங்க எங்க போறோம்? ஓ ஜோ, நீங்க எந்த இடம் அக்கா? மன்னாரா? இது எந்த இடம்? நீங்க மன்னார்ல எந்த இடம்? அடம். இந்த பைக்கோடி வரவர் யார் உங்களுக்கு? யாரக்கா அது? முன்னுக்கு இருக்கிறவரு?
எப்படி அவங்களுக்கு வெக்கமே இல்லையாடா?
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கக்கா.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மன்னாரில் இருக்கிற கட்டுக்கரை குளத்துக்கு வந்திருக்கோம். அதுக்கு இன்னொரு பேர் ஒன்று இருக்குது, வரலாற்றில் சிறப்பு மிக்க வாய்ந்த பேராக அமைக்கப்படுகிறது. என்ன பேருன்னு
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா?
சொன்னால் ஜோதா பாவி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிற இந்த குளம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கண்ணு கட்டுற தூரம் ஃபுல்லாகவே தண்ணி தான் ஃபுல்லாக. இது எத்தனை அடி ஆழம், இது எந்த அடி அகலம் அப்படின்னு சொல்லி எனக்கும் தெரியாது, தெரிஞ்சவர்கள் கொமாண்ட் பண்ணுங்கள்.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடும் சூரிய வெளிச்சமாக இருக்குது, அதனால் வந்து அந்த அளவுக்கு அங்கால தெரியாது. ஸோ இங்கால காட்டுறோம் பாருங்கள், நல்லாயிருக்கும். இது ஒரு மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு தோணி ஒன்று வச்சுருக்காங்க.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக கருங்கல் போட்டு வச்சிருக்காங்க, தண்ணி வராமல் தடுக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைட் ஃபுல்லாகவே கருங்கல் தான், ஃபுல்லாகவே கருங்கல் தான் போட்டு வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த சைட்லெல்லாம் மீன் தெரியும். இப்போ நாம் அந்த கல்லறிஞ்ச நான் அதால் வந்து மீன் கொஞ்சமே காணலை. பார்க்குறதுக்கு சும்மா சூப்பராக இருக்குது. எப்படி சொல்கிறது, வந்தால் கடுமையாக ஃபன் எடுத்து போகக்கூடிய இடம். இந்த தண்ணி இருக்கிறதால விவசாயம் வந்து இங்கே எனி டைம் செஞ்சு கொள்ளலாம், விவசாயத்துக்கு தட்டுப்பாடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த தண்ணியை நம்பித்தான் இந்த ஊர் மக்கள் நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இலங்கையிலே மிகப்பெரிய இரண்டாவது பாவியாக
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
பாவி குளம் வந்து இருக்குது. பாப்போம், உங்களுக்கு இதில் வியூவை காட்டுறேன், அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இதில் இருக்கிற வான் கதவுகள் ஒரு 4 வான் கதவு இருக்குது. 4 வான் கதவாலயம் வந்து எனி டைம் தண்ணி பாய்ந்துக்கிட்டே இருக்குது. அதையும் பாருங்க நீங்கள் கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வான் கதவை காட்டுறேன், வாங்க போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ அந்த வான் கதவை பார்க்குறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். அப்போ மிஞ்சால தண்ணி ஓட்டத்தை வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கால இருந்து இங்கால பக்கம் தண்ணி ஓடுது, பார்ப்போம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம லைட்டாக இறங்கி பார்ப்போம். ஓ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 500 ரூபா தாள் இருக்குது. இன்றைக்கு யாரு போட்டாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க,
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற.
எங்களுக்கு ஒரு எப்படி சொல்ற ஒரு லக்குன்னு தான் சொல்லணும். 500 ரூபா தாள் புறக்கிட்டேன். பார்ப்போம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இல்லை சும்மா பார்த்தீங்கன்னாலே சின்ன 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 ஆழம் இல்லை, கடும் ஆழம்தான். அவ்வளோ சின்ன சின்ன மீன் காணலை, அதுக்கடையில் போயிட்டு. இதில் தூரத்துலேருந்து பார்த்தது எழுத்து எதுக்குமோன்னு நினச்சேன், கண்டிப்பாக எழுத்து இல்லை. இதில் டீட்டெயில்ஸ் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோலாம் எடுத்துகிட்டு இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அடுத்த கிளச்சை போடு. என்னடா நீ ஒரு ஓட்டம்?
இல்ல இதுல ஆட்கள் இருந்தாங்க, பிரேக்
ஆ.
நிப்பாட்டி தொலைச்சாங்கன்னா போய்.
என்ன என்ன?
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வான் கதவு.